எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த கல்பம் என்னும் நாடகத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. பாருங்களேன், நம்ம எல்லாம் இப்போ நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கோம். இது 5000 வருஷம் ட்ராமா. இதுக்கு பேர் கல்பம்னு பேர். இப்போ வந்து நம்ம வீடியோ போடும்போது 2025 இருக்கோம். இந்த நேரத்தில் யாரெல்லாம் நடிக்க வேண்டி இருக்கோ இந்த ட்ராமாவில் எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கோம். யாரும் நினைச்ச மாதிரி எஸ்கேப் ஆகலாம் போக முடியாது. டக்குன்னு நினைச்ச சாந்தி தாமத்துக்கெல்லாம் போக முடியாது. சாந்தி தாமன்றது ஆத்மாக்களோட வீடு. அங்கிருந்தா நம்ம வந்தோம் நடிக்கிறதுக்கு. இந்த பிறப்பிறப்பு பிறப்பிறப்பு சைக்கிளில் வந்துகிட்டே தான் இருப்போம் ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும். ஜட்ஜ்மெண்ட் டேல ஆத்மாக்களின் தந்தை நேரடியாக வந்து நம்மளெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அது வரைக்கும் நம்ம இங்கே நடிச்சு தான் ஆகணும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் திரும்பவும் இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகும். இந்த கல்பம் வந்து இன்ஃபினைட், திரும்ப திரும்ப நடக்கும். ஓகே, இந்த நாடகம் வந்து அது வந்து யாருமே எஸ்கேப் ஆக முடியாது அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? சுவாமி விவேகானந்தர். அவர் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சீடர். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு நிறைய சீடர்கள், அதில் சுவாமி விவேகானந்தரும் ஒருத்தர். இந்த சுவாமி விவேகானந்தர் வந்து ரொம்ப கியூரியஸ் இந்த நாலேஜில். ஓகே மேம், அது நிறைய கேள்வி கேட்பார் சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட. அவரும் இவர் கேட்குற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவார். அப்படி ஒரு கேள்வி என்னென்ன, ஆக்சுவலாக இவர் வந்து துர்கா தேவியை தான் கனெக்ட் பண்றார். யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்போ சுவாமி விவேகானந்தரோட கேள்வி என்னன்னா, நீங்க துர்கா தேவியை பார்த்துருக்கீங்களா? அதுக்கு அவர்கிட்ட இருந்து வந்த பதில் வந்து சிரிப்பு தான். ஏன் சிரிக்கிறீங்க, பதில் சொல்லுங்க. அப்பா இவ்வளோ வருஷமா பண்றோம், பார்க்க மாட்டோமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா இதெல்லாம் ஏன் எங்களுக்கு சொல்லித் தர மாட்டீங்க அப்படின்னு. சரி, சொல்லி கொடுக்குற, என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாரு. முக்தி கேட்பேன், இந்த பிறப்பு இறப்புன்னு ஒன்று வரவே கூடாது, அதை நான் கேட்பேன். இப்பவும் அவர் சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீங்க, நான் கேட்டதுல என்ன தப்பு அப்படின்னு. இல்லை, உன்னால் கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்றார். நீங்கள் மட்டும் தேவியை பார்க்கறதுக்கான ஃபார்முலா சொல்லி கொடுங்க, நான் கேட்கறேனா இல்லையான்னு மட்டும் அப்புறம் பாருங்க அப்படின்றார். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற டெக்னிக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்றாரு. இவர் போய் ராத்திரி ஒரு 9 மணிக்கு உட்காந்துடுறாரு. யார்? தபஸ் கோலத்தில் உட்காந்துடுறாரு சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு தேவியை பார்த்துடுறது அப்படின்னு முடிவு பண்ணி உட்காந்துடுறாரு. அவர் அவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக கனெக்ட் பண்ணுறாரு. ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோமே, நைட் ஒரு 12 1 மணி போல் அவருக்கு ஒரு காட்சி கிடைக்குது, தேவியோட காட்சி கிடைக்குது. அது வந்து அது ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம். இவருக்கு அந்த தேவியை பார்த்த எக்ஸைட்மெண்ட்ல தேவி என்ன கேட்குறாங்கன்னா, உனக்கு என்ன வரம் கேளுப்பா அப்படின்னு கேட்குறாரு.
இவருக்கு பேச்சே வர மாட்டேங்குது, தொண்டை வத்திடுச்சு, எக்ஸைட்மெண்ட்ல பேச்சே வரல. தேவி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க, இவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல, தேவி மறைஞ்சு போயிடுறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தேவியை பார்த்தாச்சு, ஆனால் அந்த எக்ஸைட்மெண்ட்ல இவரால் கேட்க முடியல. அடுத்த நாள் காலையில் இவர் பரமஹம்சரை பார்க்குறாரு. அவர் கேட்குறாரு, என்னப்பா நீ தேவியை பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்ல, ஆ பார்த்துட்டேன். இன்னும் முக்தியெல்லாம் கேட்கணுன்னே கேட்டுட்டியான்னு. கேட்கல. ஏன் கேட்கல? அந்த எக்ஸைட்மெண்ட்டில் பேச்சு மூச்சே இல்லை, எனக்கு வார்த்தைகளே வரல, அதனால் கேட்கல. அப்போ பரமஹம்சர் கேட்குற, இப்போ இனிமேல் என்ன பண்ண போகிற அப்படின்னு. இன்னைக்கு நைட்டு உட்காருவான்ல, இன்னைக்கு நினைவு பண்ணுவான்ல, இன்னைக்கு வந்துருவாங்கல்ல, நேற்று வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த எக்ஸைட்மெண்ட்ல பேச்சு வரல, இன்னைக்கு ரெண்டாவது வாட்டியில் நான் பண்ணிடுவேன்ல, கேட்டுருவேன்லன்னா. அப்படியா, சரி ட்ரை பண்ணு அப்படின்ற. அன்றைக்கும் இதே மாதிரி நினைவு பண்ணுறாரு. நைட்டு ஒரு 12 1 மணிக்கு காட்சி கிடைக்குது. அப்பவும் எக்ஸைட்மெண்ட் தான், பேச்சு மூச்சு இல்லை, ஒரு வார்த்தையே வரல, தொண்டை கட்டிக்குது, பேசவே இல்லை, தேவி கிளம்பி போயிடுறாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, சில நாட்கள் தொடர்ந்து நடக்குது. ஒரு நாள் கூட இவர் வந்து எனக்கு முக்தி கொடு அப்படின்னு வாயை திறந்து கேட்க முடியல. ஏன்னா பேச்சு வரல, தொண்டை கட்டிக்குது. அப்போது பரமஹம்சர்கிட்ட கேட்குறாரு, நான் எங்கே தப்பு பண்ணுறேன்? ஃபர்ஸ்ட் டைம் தான் excitement, second time third time எல்லா நாளும் எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்கே, என்னால் ஒரு வார்த்தை கூட கேட்க முடியல தேவி கிட்ட, என்ன பிரச்சனை எனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பரமஹம்சர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில் பிறக்கிறது வந்து ஒரு அசைன்மெண்ட்டோட தான் வரும். அந்த அசைன்மெண்ட் நீ முடிக்காம நீ எப்படி கிளம்பி போக முடியும்? அதனால அவருக்கு, யாருக்கு, பரமஹம்சருக்கும் தெரியும். என்ன தெரியும்? தேவியை பார்க்க தெரியும், கனெக்ட் பண்ண தெரியும், பேச தெரியும், எல்லாம் தெரியும். அவர் முக்தி வாங்கி போயிருந்தானே இவங்களால எப்படி உருவாக்கியிருப்பாரு? ஸோ இந்த பூமியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் இருக்குது, அது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அப்போது சுவாமி விவேகானந்தர் கேட்பார், அப்போ என்னோட ரோல் என்ன, நான் என்ன பண்ணணும், என்னோட படைப்போட காரணம் என்ன? அப்போ அவர் சொல்லுவார், நீ இந்தியாவோட லென்த் அண்ட் பிரெத்து போயிட்டு வா, அங்கே போய் இந்த ஹிந்து தர்மத்தோடைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்கும் சொல்லு, இதுதான் உன்னோட அசைன்மெண்ட்டு, முக்தி வாங்கி வீட்டுக்கு போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் சுவாமி விவேகானந்தர் எக்ஸ்டென்சிவாக இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாரு. அப்புறம் தான் அந்த விவேகானந்தர் கேந்திரா இந்த மாதிரி இதெல்லாம் அமைக்கவே செய்கிறார். இதுக்கு இடையில தான் அவர் சிகாகோக்கெல்லாம் போகிறாரு. அங்கே போய் இந்த மத மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு பாரதத்துடைய பெருமையெல்லாம் பேசுகிறாரு. அவருடைய சிகாகோ ஸ்பீச் வந்து உலகத்திலேயே ஃபேமஸான ஸ்பீச். அதை பற்றி நம்ம யூடியூப்ல வீடியோவும் போட்டிருக்கோம். ஓகே, அப்போது இதே சுவாமி விவேகானந்தர் தான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரொம்ப இளமையான வயசுலேயே போய் இந்த விவேகானந்தர் பாறை அப்படின்னு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 3 நாள் தபஸ் இருந்து சரீரம் விட்டுட்டார். ஓகே, அப்படின்னா அவர் நினச்சி வந்த கோல்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால நம்ம கர்மாதீத் ஆகிடுவோம். அது அந்த எண்ணத்தில் பக்தியில் அந்த கர்மாதீதெல்லாம் ஆக முடியாது. ஆனால் இரவு நினைவு வந்து சரீரம் விடணும்னா விட முடியும், விட்டுட்டு போயிட்டார்.
ரொம்ப சின்ன வயசில். ஓகே, இது ராஜயோகத்தில் பரமாத்மாவும் சொல்கிறார். அதாவது கடைசியில் விநாசம் நடக்கும்போது எங்கே பார்த்தாலும் பாம்பு, மக்கள் அடிச்சுப்பாங்க, ரத்த ஆறு ஓடும், பஞ்ச தத்துவங்கள் வச்சு செய்யும், மழை பயங்கரமாக இருக்கும், வெயில் உக்கிரமாக இருக்கும், எல்லாமே பயங்கரமாக இருக்கும், பூகம்பம் வரும், சுனாமி வரும். இந்த காட்சியெல்லாம் பார்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பாபாட்ட சொல்லிவிட்டு நீங்கள் அந்த சரீரத்தை விட்டுடலாம். நீங்கள் சூட்ச உடலோட சுற்றி இருக்கலாம், இந்த காட்சியெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம், வெளியிலேருந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதை தான் அவர் கடைசியாக பண்ணியிருக்காரு. அதாவது என்னென்னா, இப்போ எனக்கு போதும், நான் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிட்டேன்னு அவர் நம்புற போது இவர் போய் அந்த விவேகானந்தர் ராக்கில் போய் உட்கார்றாரு. சரீரம் விட்டதுக்கப்புறம் தான் அந்த விவேகானந்தர் ராக்குன்னு பேர் வச்சாங்க. அந்த பாறையில் உட்காந்து இவர் 3 நாளில் சரீரம் விட்டுட்டார். ஓகேவா? ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு அஜெண்டான்னு ஒன்று இருக்குது. அதை செய்யறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு ராஜயோகியும் இப்போ இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தரும் தன்னை ஏதோ பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவதாரம் அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் சேவை பண்ணுறதுக்காக தான் இப்போ பூமியிலே இருக்கீங்க. நமக்கு என்ன தேவை? பரமாத்மா வந்து இப்போ வந்து கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனை பண்ண போறாரு. இல்லை இந்த கல்பத்தை முடிச்சு அடுத்த கல்பத்தை ஸ்தாபனை பண்ண போறாரு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பரமாத்மா. அது இப்போ நீங்கள் நான்லாம் அவருக்கு ரைட் ஹேண்டாக இருக்கும், உதவியாளர்களாக இருக்கும். ஓகேவா? அப்போ நம்மளாம் ஒவ்வொருத்தரும் அவதாரம்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்கிறார். சரியா? அதனால நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து இந்த ட்ராமால வந்து அப்படியே எஸ்கேப் ஆகிட முடியாது. யார் ஒருத்தர் கூட எஸ்கேப் ஆக முடியாது. பரமாத்மா சொல்ற இந்த ஜட்ஜ்மெண்ட் டே டைமில் இந்த பூமியில் இருக்கிற ஜனத்தொகை அன்னைக்கு 2036 போல் 900 crore கூட இருக்கலாம். அப்படின்னா என்ன, சாந்தி தாமத்தில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் இங்கே வந்திருப்பாங்க நடிக்கிறதுக்கு. எல்லாரும் எனக்கு இங்கே அட்டண்டன்ஸ் கொடுத்தே ஆகணும்னு அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு தான் அவர் எல்லாரும் திரும்பவும் கூட்டிகிட்டு 99.999% மக்களை சாந்தி தாமத்தை கூட்டிகிட்டு போயிடுவார். இதை தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்கிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு எனக்கு இங்கே நடிக்கிறதுக்கான பார்ட் இருக்குது. அந்த பார்ட் முடியாமல் நீங்கள் நானும் கிளம்ப முடியாது. இது ஒரு புரிதல் இருந்தால் நல்லது. புரியுதுங்களா? எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அட்டாக் வந்தது. போயிருக்கணும்ல, ஏன் போகல? ஒரு பாட்டு இருக்கும். எனக்கு வேற ஒரு குடும்பத்தில் பாட்டு இருக்குன்னு இருந்தால் மட்டும்தான் நான் இப்போ சரீரம் விட்டுட்டு போவேன். இல்லைன்னா இங்கே இருந்து 36 போல வரைக்கும் இருந்து ஒன்று கர்மாதி தாய் போவேன், இல்லாட்டி ஜட்ஜ்மெண்ட் டேக்கு பரமாத்மா கூட போவேன். இதுதான் நம்மளோட பாட்டு. அப்படிதான் ஒவ்வொருத்தரோட பாட்டும் நிர்வகிக்கப்பட்டிருக்கு. அதான் பரமாத்மா சொல்றாரு, உங்களோட கர்மாதீத அவஸ்தை கடைசியில தான் நடக்கும் அப்படின்றாரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நினைக்கிறேன், இன்றைக்கே நீங்கள் கர்மாதீத ஆயிடுங்க, என்ன ஆகும்?
தேவதை ஆயிடுவீங்க, சூட்சுமத்தில் 2-3 மாதம் இருப்பீங்க, அட்வான்ஸ் பர்த்னு எடுப்பீங்க, ஏதோ ஒரு பணக்கார குடும்பத்தில் இருப்பீங்க, நீங்கள் ஒரு குழந்தையா வளருவீங்க, இவ்வளோதானே. ஆனால் இன்னைக்கு நீங்கள் இந்த சிஸ்டம்லேயே இருந்தீங்கன்னா இறைவன் கூட இருக்கீங்க, இறைவனை டெய்லி நினைவு பண்ணலாம், அவரோட சேவை தினசரி பண்ணலாம், நிறைய ஆத்மாக்களை நம்ம ரீச் பண்ணலாம். அது எவ்வளோ நல்லா இருக்கும்னு பாருங்க. நீங்கள் இன்றைக்கே கர்மாதீத ஆகி தான் ஆகணும், டவுட்டே கிடையாது. 9 லட்சத்தில் வந்து தான் ஆகணும். அது வந்து நம்ம வந்து கரெக்டாக 2036 2035 பாஸ் ஆகிற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. பரமாத்மா வேற ஒன்று சொல்றாரு, நம்ம வழியா சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அது மேபி இது தவறுனே தெரியாம நம்ம பண்ணிட்டே இருப்போம். இதெல்லாம் எதுக்கு நான் சூட்சுமத்தில் பாவங்கள்லாம் ஏன் நடக்குதுன்னா, இந்த பாவங்கள்லாம் இல்லைன்னா நம்ம கர்மாதீத ஆயிடுவோம் இன்னைக்கே. ஸோ நம்ம சிஸ்டம்லையும் இருக்கணும், நம்ம தூய்மை ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் நமக்கே தெரியாமல் சின்ன சின்ன பாவங்கள் நடக்கும்போது இந்த பாவங்களை கழிக்கிறதுக்காக நம்ம பூமியில் இருந்துகிட்டே இருப்போம். 36 போல் அந்த சின்ன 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 பாவங்களும் சரியாயிடும், கர்மாதீத அவஸ்தா வந்துடும், நம்ம கர்மாதீத ஆயிடுவோம். ஸோ நம்ம ஒவ்வொருத்தருமே பூமியில் இப்போ நடிச்சிருக்க 800 கோடி பேருமே இந்த நாடகத்தை விட்டு எஸ்கேப் ஆக முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க ட்ராமா பார்ட் நடிச்சு தான் ஆகணும். இப்போ சுவாமிவிவேகானந்தர் பெரிய பெரிய ஆளுங்களே வந்து முக்தி அடைஞ்சிட்றேன், நான் என்ன பண்ணுறேன் பாரு, யோகா பண்ணுறேன்னா இறைவனை காட்சியாக கூட பார்த்துடுறாங்க. பரமாத்மா சொல்கிறேன், இதில் காட்சி நான் தான் காட்டுறேன். இறைவன் யாரு? சிவன் தான், ஒளிப்புள்ளி தான். ஆனால் இவர் வந்து தேவியாக கனெக்ட் பண்ணுறதுனால தேவி ரூபத்தில் காட்சி கொடுக்குறாரு, டெய்லி கொடுக்குறாரு. கேட்கும் போதெல்லாம் காட்சி கொடுக்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தி பண்ணுறாரு. புரியுங்களா? அதே சொல்றாரு பரமாத்மா, இந்த யாருக்குமே ஆத்மாவை கண்ணால் பார்க்க முடியாது, ஓகேவா? பரமாத்மா சொல்ற, நானும் திவ்ய புத்தின்னு ஒரு சக்தி கொடுத்தேன்னா உங்களுக்கு உங்க ஆத்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பரமஹம்ச சரீரம் விடும்போது அவரோட ஆத்மா கிளம்பி போனதை இவர் பார்த்துருக்காரு, சுவாமிவிவேகானந்தர் பார்த்துருக்காரு. அப்படியே ஆகாசத்தில் போகும்போது அவர் என்ன நினைச்சாருன்னா, ஜோதி ஜோதியோட ஐக்கியமாயிடும், அது பக்தியில் சொன்னதுனால அவர் அப்படி நம்பிட்டார். அப்புறம் ஒரு பிளெயின் போகுது ஆகாசத்தில், நம்ம பார்க்கும்போது என்ன சொல்றோம், நான் இப்போ சென்னையில் இருக்கேன், இது ஸ்ரீலங்கா பார்க்கும்போது நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது என்னோட புரிதல். அது வேற ஏதாவது நாடு கூட போகலாம். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கண்ணுக்கு தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது. அப்படின்னா வேற ஏதோ நாட்டுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன், சரியா? அந்த மாதிரி இவர் நினச்சிட்டாரு. அப்போ பரமாத்மா எவ்வளோ காட்சி கொடுப்பாரு, காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா சாட்சாத்காரம் யார் கொடுப்பார் பரமாத்மா? யார் அதிகமாக பக்தி பண்ணுறாங்களோ கொடுக்குறாரு. சுவாமிவிவேகானந்தர் பக்தி யார் பண்ணியிருக்கா? பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அதனால அவருக்கு டெய்லி கூட காட்சி கொடுத்தாரு. அவர் எப்படி தேவியை நம்புறாரோ, தேவி தான் கடவுள்னு நினைக்கிறாரு, அப்படி பார்த்ததுனால அவருக்கு அந்த மாதிரி காட்சி கொடுக்குறாரு. அது மாதிரி இந்த ஜோதியை பார்க்கறது, ஆத்மாவை பார்க்கறதுக்கான சக்தியும் அவர் கொடுத்துருக்காரு, சரியா? ஸோ இந்த இதுலேருந்து நமக்கு புரிய வர விஷயம் என்னென்னா, யாரும் இந்த நாடகத்திலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த நாடகம்ன்ற போது ஜாலியாக எடுத்துக்கோங்க. ஏன் டென்ஷன் எடுத்துக்கிறீங்க?
இல்லையா? ஏன் வருத்தப்படணும்? ஏன் எனக்கு மட்டும் அப்படி, ஏன் இப்படி மட்டும்? பாருங்களேன், பகவத்கீதை என்ன சொல்லுது? நேற்றும் நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. நமக்கு மட்டும் என்னங்க கெட்டது? நம்மளோட புரிதல் தான் அந்த மாதிரி தப்பாக பார்க்க வைக்குது. ஸோ அதை விட்டு வெளியே வாங்க, ஜாலியாக இருங்க. ஓகே, ஒரு தகவல். அது நம்ம அவ்யக்தவாணியோட MP3 பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மதுபன் முரளி, டாக்டர் லூஹார்லலாம் ஆடியோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 450 இதுதான் MP3 ஃபைல்ஸாக அவைலபிளாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பண்ணியிருக்கிறதே பெரிய விஷயம், உங்களை பாராட்டி தான் ஆகணும். ஆக்சுவலாக வாணி கணக்கில் பார்த்தீங்கன்னா 1068 இருக்குது. பாக்கி இருக்கிற வாணிக்கு வந்து வாணியை படித்து MP3யாக பண்ணி தரணும் அப்படின்னு நம்ம நிறைய ஆத்மாக்களை ரிக்வஸ்ட் பண்ணோம். இப்போவே டெய்லி ஒரு ஆத்மாவாக தான் என்னை கூப்பிட்டு நானும் பண்ணி தரேன் பிரதர், நானும் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வராங்க. இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன, 2 நாளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்னென்னா, ஒரு சகோதரி 73 வயசு, ஹைதராபாத்தில் இருக்காங்க. அவங்க சொன்னால் நானும் பண்ணட்டுமா அப்படின்னு வராங்க. பாருங்களேன், ஒரு மூத்த சகோதரி, அவங்களோட ஆர்வத்தை பாருங்களேன். நீங்கள் என்ன வருஷம்னு சொல்லுங்கள், நானே இன்டர்நெட்லேருந்து எடுத்துக்கிறேன், நானே படிக்கிறேன், நானே உங்களுக்கு MP3யாக மாற்றி உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஒரு நல்ல சேவை, எனக்கு கொடுத்ததுக்கு நன்றின்னு. ஒரு பஞ்சாப்லேருந்து ஒரு சகோதரி பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்க 10-15 இது ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. மலேசியாலேருந்து சகோதரிகள் வராங்க நிறைய பேர், நானும் பண்ணித்தரேன் அப்படின்னு. ஓகே, பாருங்களேன், நம்மளும் நம்மளுடைய பங்களிப்பு ஏதாவது வகையில் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் வந்து வாணி ஸ்ட்ரிக்டாக அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா 20-25 நிமிஷம் அவன் படிக்கிறதுக்கு தமிழ் ஒழுங்காக படிக்க தெரியணும், விட்டு விட்டு படிக்கணும், கரெக்டாக கேப்பை விட்டு படிக்கணும் இல்லையா, தங்கு தடை இல்லாமல் படிக்கணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் படிக்கணும், நிறைய விஷயம் இருக்குது அதில். ஸோ சும்மா தமிழ் எனக்கும் படிக்க தெரியும், கூட்டி கூட்டி படிக்க தெரியும் அப்படியெல்லாம் இருக்கவங்களால பண்ண முடியாது. உங்களுக்கு இது பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரும். நான் பார்க்குறதெல்லாம் என்னென்னா, உங்களுக்கு இறைவன் மேலே அன்பு இருக்கணும், அவ்வளோதான். சேவை பண்ணுறதுல அன்பு இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். இது இருந்தால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள், அவ்வளோதான். நம்ம வந்து வேறு எந்த கதையும் கேட்க மாட்டோம். நீங்கள் எந்த சென்டருக்கு போகிறீங்க, என்ன பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் கேட்க வரோம். உங்களுக்கு இறைவன் மேலே அன்பு இருக்கான்னு நீங்கள் கொடுக்குற ஒர்க்கை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ அதை வச்சு நம்ம அடுத்த வேலையை போயிட்டே இருப்போம். விருப்பம் இருக்கவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம பேசுவோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.